வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா அலச போறது இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆன Maareesan படத்தை பத்தி.
ஆமா, ஃபஹத் ஃபாசில் வடிவேலுன்னு பெரிய காம்போ. படத்துக்கு ரிவ்யூஸ் வந்துட்டு கொஞ்சம் மிக்ஸ்டா இருக்கு இல்லையா?
அதேதான். சில பேர் ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க, சில பேர் கொஞ்சம் குழப்பமா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்
சுருக்கமா சொல்லணும்னா கதை வந்து ஃபஹத் ஃபாசில் ஒரு முன்னாள் கைதி, வடிவேலு வந்து Alzheimer's பாதிச்ச ஒரு பெரியவர்.
சரி. ஆஹா.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரோட் ட்ரிப் போறாங்க. எதிர்பாராத ஒரு பயணம். ஆனா அது அவ்வளோ சிம்பிளான பயணமா இல்ல.
ஓ, அப்போ அதுல நிறைய திருப்பங்கள் இருக்கு.
கண்டிப்பா. நாம கிடைச்சிருக்கிற விமர்சனங்களை வச்சு இந்த படத்தை கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்னு பார்ப்போம்.
சரி, பார்க்கலாம்.
ஓகே, முதல்ல கதை ஸ்டார்டிங் எப்படின்னா, ஃபஹத் ஃபாசிலோட கேரக்டர் தயாளன் ஜெயில்ல இருந்து வர்ற ஒரு திருட்டு பிளான் இருக்கு அவர்கிட்ட. Alzheimer பேஷண்டான வேலாயுதம் பிள்ளை, அதாவது வடிவேலு, அவர்த்த பணம் இருக்குன்னு தெரிய வருது.
எவ்வளோ பணம்?
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து லட்சம்னு சொல்றாங்க.
ஓஹோ.
அந்த பணத்தை அடிக்கிறதுக்காக அவரை திருநெல்வேலிக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறார்.
சரி.
இதுதான் அந்த ரோட் ட்ரிப் போர்ஷன்.
ஆமா.
ஆரம்பத்துல படம் கொஞ்சம் மெதுவா ஒரு டிராமாவா போகுதுன்னு சில ரிவ்யூஸ் சொல்லுது.
ஆமா, அந்த பில்டப் கொஞ்சம் ஸ்லோவா இருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு.
ஆனா
ஆனா இங்கதான் இந்த மெயின் பாயிண்டே வருது. பல விமர்சனங்கள்ல ஹைலைட் பண்ற விஷயம்.
இன்டர்வல் பிளாக்கா?
அதேதான். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு எமோஷனல், கொஞ்சம் ஏமாத்த வேலை இருக்கிற ஒரு ரோட் மூவியா போயிட்டு இருக்கும்.
ம்
திடீர்னு அப்படியே கியர் மாறி டோட்டலா ஒரு பழி வாங்குற த்ரில்லரா மாறுது படம்.
த்ரில்லரா? எப்படி?
ஆங்கிள்க்கு கதை திரும்புது.
அடங்கப்பா, இது இது ரொம்ப பெரிய மாற்றம் இல்லையா? இதை எப்படி ஏத்துக்கிட்டாங்க விமர்சகர்கள்?
இதுதான் சார் சுவாரஸ்யமே. பயங்கர கலவையான ரெஸ்பான்ஸ்.
எப்படி?
சிலர் வந்துட்டு இதுக்கு பேரு சினிமேட்டிக் விப்ளாஷ்னு சொல்றாங்க.
விப்ளாஷ்?
ஆமா, படம் பாக்குறவங்களுக்கு கழுத்து சுளுக்குன மாதிரி ஒரு ஃபீல்.
ம்
டோன் அப்படியே மாறுதுல்ல.
சரி.
சிலர் இத ரொம்ப போல்டான முயற்சி, துணிச்சலா பண்ணிருக்காங்கன்னு பாராட்டுறாங்க.
ஓகே.
ஆனா நிறைய பேர் வந்து இது படத்தோட ஒட்டவே இல்ல, திட்டமிட்ட நாசம் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
அதாவது ரெண்டு வேற படத்தை ஒட்டி வச்ச மாதிரி இருக்குன்னு சொல்றாங்களா?
கரெக்ட். அந்த ஒரு ஃபீல் வருதுன்னு நிறைய பேர் மென்ஷன் பண்றாங்க. முதல் பாதிக்கும் ரெண்டாம் பாதிக்கும் சம்பந்தமே இல்லாம போயிடுச்சுன்னு.
ஓ, அப்போ திரைக்கதை லெவல்ல இவ்வளவு பெரிய ஒரு தடமாற்றம் இருக்கு.
ஆமா, அது ஒரு மேஜர் கிரிட்டிசிசம்.
ஆனா இந்த எல்லா குழப்பத்துக்கு நடுவுல ஒரு விஷயம் மட்டும் எல்லாருமே ஒத்துக்கிற மாதிரி தெரியுதே.
நிச்சயமா, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல.
நடிப்பு ஃபஹத் ஃபாசில், வடிவேலு.
நூத்துக்கு நூறு. மாமன்னம் படத்துக்கு அப்புறம் வடிவேலுவை இந்த மாதிரி ஒரு சீரியஸ் கனமான ரோல்ல பாக்குறது வாவ்.
ஆமா, Alzheimer பாதிச்ச கேரக்டர்.
அந்த கேரக்டராவே வாழ்ந்திருக்காருன்னு சொல்றாங்க. சில இடங்கள்ல ரொம்ப எமோஷனலா கனெக்ட் ஆகுதுன்னு பாராட்டுறாங்க.
ஃபஹத் ஃபாசில் பத்தி
அவர் பத்தி என்ன சொல்றது, வழக்கம் போல ரொம்ப மினிமலா ஆனா பவர்ஃபுல்லா.
ம்.
அந்த சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ஸ், பாடி லாங்குவேஜ்லயே தயாளன் கேரக்டரை கொண்டு வந்துட்டாரு.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி பத்தியும் நிறைய பேர் பேசுறாங்க இல்லையா?
அதுதான் படத்தோட பெரிய பிளஸ் பாயிண்ட்னு சொல்றாங்க.
ஓ,
திரைக்கதை எங்கேயாச்சும் கொஞ்சம் தடுமாறினா கூட இவங்க ரெண்டு பேரும் ஸ்கிரீன்ல வந்தாலே அந்த சீன் நல்லா இருக்குன்னு ஒரு ஃபீல் வருது.
அப்போ அவங்க நடிப்புக்காகவே படம் பார்க்கலான்னு சொல்ற அளவுக்கு இருக்கா?
அப்படி கூட சில கருத்துக்கள் இருக்குது கண்டிப்பா.
சரி, இப்போ நடிப்பு இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆனா படத்தோட மத்த விஷயங்கள்ல குறைகள் இருக்கிறதா சொன்னீங்களே.
இருக்கு. முக்கியமா அந்த முதல் பாதியோட வேகம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. சிலருக்கு போர் அடிக்குதுன்னு சொல்றாங்க.
ம் பொறுமைய சோதிக்குதுன்னு சொல்றாங்களா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு கருத்து பரவலா இருக்கு. அப்புறம் நான் முன்ன சொன்ன மாதிரி அந்த டோன் ஷிஃப்ட்
அது படத்துக்கு ஒரு சீரான தன்மையை கொடுக்கலையா?
குடுக்கல. தனித்தனி சீனா நல்லா இருந்தாலும் ஒரு முழு படமா சேரும்போது ஒரு ஒத்திசைவு இல்லாம போகுதுன்னு விமர்சனங்கள் சொல்லுது.
ம்
ஓகே, அது மட்டும் இல்லாம சில ட்விஸ்ட்லாம் கொஞ்சம் ஈஸியா கெஸ் பண்ற மாதிரி இருக்கு. கிளைமேக்ஸ் ரொம்ப வழக்கமான ஒன்னா இருக்குன்னு சொல்றாங்க.
குறிப்பா படத்துல ஒரு சென்சிட்டிவான இஷ்யூவை ஹேண்டில் பண்ணிருக்காங்க இல்லையா? அத பத்தி சில கடுமையான விமர்சனங்கள் வந்திருக்கே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். குழந்தைங்க மேல நடக்கிற பாலியல் துஷ்பிரயோகம் பத்தி படம் பேசுது.
ஆனா அது சரியா கையாளலையா?
சில விமர்சகர்களோட கருத்து என்னன்னா, அதை ரொம்ப மேலோட்டமா சொல்லிட்டாங்க.
ம்
பாதிக்கப்பட்டவங்களோட வலிய சரியா காட்டாம ஒரு ஆண் வந்து காப்பாத்துற மாதிரி ஒரு ஹீரோயிசமா மாத்திட்டாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதாவது அந்த விஷயத்தை இன்னும் ஆழமா பொறுப்பா அணுகிருக்கலாங்கிறாங்களா?
அதேதான், இன்னும் சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணிருக்கலாங்கிறது அவங்களோட பார்வை. இது வந்து விமர்சகர்கள் சொல்றது, நாம இதை அப்படியே ஏத்துக்கணும்னு இல்ல. ஆனா இப்படி ஒரு கருத்து இருக்கு.
புரியுது. அப்போ மொத்தத்துல பார்த்தா Maareesan ஒரு மாதிரி ரெண்டு பக்கமும் எடை இருக்கிற தராசு மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு பக்கம் ஃபஹத் வடிவேலுவோட அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ், அவங்க கெமிஸ்ட்ரி, யுவன் சங்கர் ராஜாவோட பின்னணி இசைன்னு பிளஸ் பாயிண்ட்ஸ்.
இன்னொரு பக்கம்
இன்னொரு பக்கம் தடுமாறின திரைக்கதை, வேகமில்லாத முதல் பாதி, டோன்ல இருக்கிற பிரச்சனை, அப்புறம் அந்த சென்சிட்டிவ் இஷ்யூவை ஹேண்டில் பண்ண விதம் பத்தின கேள்விகள்னு மைனஸ் பாயிண்ட்ஸ்.
இதனால தான் ரேட்டிங் கூட டூ ஸ்டார்ல இருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் மாறி மாறி வருது போல.
கரெக்ட். சிலருக்கு புதுசா தெரியுது, சிலருக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு.
அப்போ சுருக்கமா என்ன சொல்லலாம்?
Maareesan வந்து பிரமாதமான நடிப்புக்கும் கொஞ்சம் தடுமாற்றமான கதை சொல்லலுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்ட ஒரு படம் மாதிரி தெரியுது. நடிகர்களோட உழைப்பு, சில தனிப்பட்ட காட்சிகள்லாம் நல்லா இருந்தாலும் ஒரு முழுமையான சீரான படமா திருப்தி கொடுக்கலன்னு பல பேர் நினைக்கிறாங்க.
சரி, இதெல்லாம் கேட்கும் போதே உங்களுக்கும் ஒரு கேள்வி வரலாம். ஒரு படத்துக்கு வந்து கதை சொல்ற விதம் சீரா இருக்கிறது அவ்வளோ முக்கியமா?
நல்ல கேள்வி.
ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி டோன்ல தான் போகணுமா? இல்ல ஃபஹத், வடிவேலு மாதிரி ஆளுங்க நடிக்கும்போது அந்த நடிப்புக்காகவே இந்த மாதிரி கதைக்கரை குறைகளை மன்னிச்சு விட்டுறலாமா?
இது ஆடியன்ஸ் கையில தான் இருக்கு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. படம் பார்த்திருந்தா உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க.
ஆமா, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்த சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.